பத்தொம்பதாம் தேதி கேரளா லாட்ரி தனலட்சுமி இருபத்தி ஏழாவது குழுக்கள். பதினெட்டாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். பதினெட்டாம் தேதி ரிசல்ட்டு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பிசியில் வந்து மிஸ் பண்ணிட்டேன், நம்ம மாற்றி வச்சிட்டேன். ஸோ பி போர்டுக்கு மூணுக்கு பதிலாக ரெண்டு, சி போர்டுக்கு ரிப்பீட்டாக ரெண்டு வச்சுட்டேன், நான் மூணு கொடுத்தேன். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்தேன், ரெண்டு லைன் மார்க் கொடுத்தேன், அதில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு நம்பர் டிக் பண்ணி கொடுத்தேன், அதில் ரெண்டு நம்பர் மட்டும் கீழே வச்சேன். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பிசி மாற்றிச்சுன்னா வின்னிங் எடுத்துருக்கலாம், பிசி அதை பாஸ் ஆகிருக்கும். யார் யார் ஆல் போர்டு வின்னிங் எடுத்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. எட்டு பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு கொடுத்தேன், அதுவும் ஏ போர்டுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணியிருந்தால் வின்னிங் எடுத்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு நான் வந்து ஏ சிங்கிளாக ஏழு கொடுத்துருக்கேன், ஏழு காட்டுது. அது ஏழு வந்து ஏ போர்டு இல்லைன்னா சி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு வந்தனால சி போர்டுக்கு அப்படியே உல்ட்டா ரிவேஸ் வந்துச்சுன்னா சி போர்டுக்கு ஏழு வரும். எட்டு வந்தனால ஏ போர்டுக்கு ஏழு எடுத்திருக்கேன். பி போர்டுக்கு வந்துன்னா மூணு வந்துன்னா ரெண்டு ஒன்று கொடுத்துருக்கேன் நண்பா. சி போர்டுக்கு ஏழு நாலு மூணு, அதில் வந்து ஏழு நாலு எடுத்திருக்கேன். இன்னும் ரெண்டு பி போர்டில் மூணு தூக்கி சி போர்டுக்கு நாலாக மாற்றினா சி பி போர்டுக்கு ரெண்டு அடிக்கலாம், இல்லை ஒன்றுக்கும் அடிக்கலாம். ஸோ அந்த ரெண்டு நம்பர் கொடுத்த கெஸிங் வந்து எடுத்துக்கோங்க. ஆல் போர்டு சிங்கிளாக ட்ரை பண்ணுங்கள், ஏழு காட்டுது எனக்கு. பெஸ்ட்டு போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஏழு, பி போர்டுக்கு ஒன்று கொடுத்து ரெண்டாக மாற்றிட்டேன், சி போர்டுக்கு நாலு ஏழு கொடுத்துருக்கேன் நண்பா. இந்த நான் அஞ்சு செட்டு கொடுத்ததில் ரெண்டு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன், எழுநூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி நாலு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினாலு, தொ ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு, எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு, எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. ஸோ நாலு செட்டு கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து ஏபி பற்றி எழுபத்தி ரெண்டு, பிசியில் வந்து இருபத்தி ஏழு இருபத்தி நாலு, ஏசி எழுபத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துருக்கேன். ஸோ ஏபி மட்டும் சிங்கிளாக ரெண்டு ஒரு செட்டு கொடுத்துருக்கேன், மிச்சம்லாம் ரெண்டு செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுங்க, இல்லைன்னா எடுக்க வேணாம். என்னோடய கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் டியர் லாட்டுக்கு அடிக்கிறீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் உடம்பு கிளியராக ஆன பிறகு நான் உட்காந்து தியானம் பண்ண முடியல, ஏன்னா உடம்பு டயர்டுன்னு ஒர்க்கு போயிட்டு வந்தோன்னே வந்தோடனே தூக்கம், சாப்பாடு செஞ்சு உட்காந்து டைம் டைம் ஆகுது. ஆனால் வீடியோ லேட்டாக வருது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். டியர் லாட்டு கேட்குறீங்க, கொடுக்குறேன் நண்பா. ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டியர் லாட்டரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு நம்ம சேனல் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிங்க. கெஸ் பண்ணி பார்க்குறேன், நம்பர் கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டு விட்றேன், அதை போய் ஃபாலோ பண்ணிக்கிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. என்னோடய guessing maximum all board single ஏதோ ஒரு நம்பர் பாஸ் ஆகும். அது பெஸ்ட்டு போர்டில் கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் நாளைக்கு பெஸ்ட்டு போர்டு என்ன வின்னிங் வருதுன்ட்டு. நீங்கள் பெஸ்ட்டு போர்டில் எடுக்கிறதா ஏ போர்டில் ஏழு எடுத்துக்கோங்க, ஆல் போர்டு ஏழு எடுத்துக்கோங்க. நீங்கள் மூணு நம்பர் மிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பட் இதில் இருந்தால் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.